ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம தினமும் படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளையும் விஷயங்களையும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன் சாப்பிடக்கூடியவர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நம்ம சொல்ல போகிறோம். இதெல்லாம் மீன் சாப்பிடுபவர்கள் தவிர்த்து கொள்ளுங்க. நம்ம எல்லாருமே அதிகமாக மீன் சாப்பிடுவோம். மீன் பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. சொல்லப்போனால் குழம்புல கூட வந்து போட்டு சாப்பிட்றாங்களோ இல்லையோ, பொரிச்சு நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் மீன் பிடிக்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க. அது எந்த வகையான மீன்களாக இருந்தாலும் இந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உடல் ரீதியாகவும் கெடுதல் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுலேயும் பார்க்கும்போது நம்ம வந்து நமக்கு மீன் ஏன் வந்து ஹலால் ஆக்கப்பட்டிருக்கு, அதாவது நம்ம வந்து குர்பானி கொடுக்குறோம், அதாவது கோழி இல்லது ஆடு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அதை நம்ம என்ன பண்ணுறோம்னா ஹலாலான முறையில் வந்து அறுக்கிறோம். ஆனால் மீனுக்கு வந்து ஹலாலான முறையில் அறுக்கிறோமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன் வந்து கடல்வாழ் உயிரினங்களை வந்து நம்ம வந்து எடுக்கும் போதே அதோடைய உயிர் போகுது அப்படிங்கிறனால ஹலாலாக தான் இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு கட்டத்துக்குள்ளே வந்துடுது. நாம் எடுத்து உயிரோடு இருக்கும் போது தான் நம்ம என்ன பண்ணுறோம், அறுக்கிறோம். மற்றது எல்லாத்தையுமே செத்த பிராணிகளை சாப்பிட்றதுக்கு இஸ்லாம் வந்து நமக்கு அனுமதிக்கல. ஆனால் மீன் மட்டும் செத்த பிராணியாக இருந்தாலும் நம்ம சாப்பிட்லாம். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியிலேருந்து வெளியே வரும்போதே உயிர் போயிடும். அதனால யார் கையிலுமே உயிரோட கிடைக்காததின் காரணமாக நீங்கள் மீன் முட்டை இது ரெண்டையும் வந்து நீங்கள் நான் முஸ்லீம் கடையில் கூட சாப்பிட்லாம். ஆனால் நீங்கள் இதே ஆடு கோழி இதெல்லாம் சாப்பிட்ணுன்னா நீங்கள் என்ன பண்ணுவோம், முஸ்லீம்களுடைய கடையில் தான் சாப்பிடணும், இல்லை ஹலாலாக அறுக்கப்பட்டவங்களுடைய கடையில் தான் சாப்பிட முடியும். அப்போ ஹலாலாக அறுக்கப்பட தேவையில்லாத ஒரு விஷயத்தில் மீன் இருக்குது அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வெளியெல்லாம் போனாங்கன்னா எப்பயுமே நம்ப மாட்டாங்க. இந்த நான்வெஜ் கடையில் முக்கியமாக வந்து இந்த நான் முஸ்லீம் கடையில் ஹலால்னு போட்டிருந்தா கூட இவங்க எப்படி ஹலாலாக அறுத்திருப்பாங்க, அது ஒரு சந்தேகம் தான். கண்டிப்பாக அவங்க ஹலால்னு போட்டாலும் அது ஹலால் ஆகாது. ஏன்னா ஹலால் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மனிதர்கள் வந்து அந்த முறையிலேயே வந்து எப்படி வந்து அதை வந்து அறுத்து பலியிடணுமோ அந்த மாதிரி அறுத்து பலியிடணும். இன்னும் அல்லாஹுடைய பெயர் சொல்லணும். இவங்க ஹலால்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மிஷினில் வந்து என்ன பண்ணுறாங்க, பிஸ்மில்லா போட்டு அல்லாஹு மீது பெயர் சொல்லி அறுக்கிற மாதிரிலாம் வந்து அறுக்கிறாங்க. அதை நம்ம ஹலால்னு ஏற்றுக்கிறதுக்கு நிறைய ஆலிம்கள் ஒத்துக்கிறது இல்லை. அதனால தான் முஸ்லீம்கள் கடையில் மட்டும் வாங்குவாங்க. அப்படி இல்லாட்டினா எல்லாருமே எங்கே வேணால் என்ன பண்ணலாம், மீன் சாப்பிட்லாங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து வெளியே போகிறவங்க மீன் மட்டுமே வந்து சாப்பிடக்கூடிய பழக்கம்லாம் இருக்குது. அப்படி மீன் சாப்பிடும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா செதில்கள் இல்லாத மீன்களை சாப்பிடுவதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. சில மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி வந்து முழுக்குன்னு இருக்கும், அங்கெல்லாம் வந்து செதில்களே இருக்காது. அந்த மாதிரியான மீன்கள் நம்ம தவிர்த்து கொள்வது நல்லது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செதில்களில் தான் அந்த ரத்தம் வந்து என்ன ஆகும்னா வந்து சேர்ந்துருமாமா. பொதுவாக வந்து நம்ம வந்து ஹலாலாக அறுக்கிற மெத்தடே எதுக்காகனா ரத்தம் வெளியேறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஆடோ கோழியோ அறுத்தோம்னா ரத்தம் வெளியேறணுங்கிறதுக்காக தான் அப்படி அறுக்கிறோம். ஆனால் மீனுக்கு வந்து ரத்தம் இருக்கும். அந்த ரத்தம் என்ன ஆயிரும்னா அதோடைய உயிர் வந்து நிற்கும் போதே, அதாவது தண்ணியிலேருந்து வெளியே வருது, அதோடைய உயிர் நிற்குதுனாவே அதோடைய செதில்களுக்கு வந்துடும். அதனால அந்த செதில்களெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், சீவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், மீனை வந்து சாப்பிட்றோம். ஆனால் அந்த செதில்களே இல்லாத மீனில் என்னவா இருக்குன்னா அந்த ரத்தம் உள்ளேயே இருக்கும்னு சொல்லப்படுது. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உடலுக்கு கெடுதல் தரக்கூடியதாக இருக்குது. அதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி மீன் சாப்பிட்டவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லக்கூடிய ஒரு விஷயம், பாலும் தயிரையும் உடனே எடுத்துக்காதீங்க அப்படிங்கிறது. அதாவது மீன் சாப்பிட்ற அன்னைக்கு தயிர் ஊற்றி சாப்பிட்றது, தயிருக்கே மீனை தொட்டு சாப்பிட்றது, இந்த மாதிரியான வேலைகளை செய்ய வேண்டாம். அதே மாதிரி அதே சமயத்திலேயே பால் எடுத்துக்கிறது வேணாம். அதே நாள் வேற, அதே சமயம் வேற. இப்போ நீங்கள் மதியானம் சாப்பிட்றீங்கன்னா மதியானம் சாப்பிட்ட உடனே என்ன பண்ண வேணாம், பால் குடிக்க வேண்டாம், தயிர் வந்து அப்போவே சாப்பிட வேண்டாம். மற்றபடி நீங்கள் என்ன பண்ணுங்கள், மீனோட சேர்க்காம அந்த அன்னைக்கு நம்ம காலையில் வந்து பால் குடிக்கிறதோ இரவில் வந்து பால் குடிக்கிறதோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அப்போவே வந்து சேர்க்கறத தவிர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு நம்ம எப்பயுமே என்ன பண்ணுவோம், பால் வந்து கொடுத்து கொண்டே இருப்போம். அதை வந்து சாப்பிட்டாலும் கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னுமே என்ன பண்ணுவோம், பாட்டிலில் போட்டோ இல்லை கிளாஸில் ஊற்றியோ பால் தான் கொடுப்போம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பாலோட வந்து மீனை சேர்த்தி சாப்பிட வேணாம்னு சொல்கிறதுனால நம்ம வந்து அந்த சமயத்தில் பாலை கொடுக்காம அதுக்கு பிறகு ஒரு நேரம் விட்டு ஒரு 3 மணி நேரம் விட்டு அந்த மாதிரி என்ன பண்ணலாம், நம்ம பால் கொடுக்கலாம். பால் ஐட்டமு, இந்த தயிர் ஐட்டம் இதெல்லாம் வந்து மீனோடு சேர்ந்து சாப்பிடும் போது வந்து ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வர்றதாகவும் ஸ்கின் அலர்ஜிஸ் வந்து ஏற்படுறதாகவும் நிறைய பேர் சொல்லப்படுகிறது. இந்த விஷயங்களை நீங்கள் தவிர்த்துக்கொள்ளுங்க. மற்றபடி மீன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே வந்து நியூட்ரிஷனான ஃபுட்டு. அதுலேயும் பொரிச்ச மீன்களை விட நீங்கள் மீன் வந்து குழம்புல போட்டதை வந்து சாப்பிட்றதோ இல்லை வந்து தவால ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதோ உங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு சக்தியாக இருக்கும். அல்லாஹுடைய படைப்பில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான அதிசயம். அதில் மீனும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான அதிசயம்னு தான் சொல்லணும். அல்லாஹ்வே போதுமானவன், அவனுக்கே எல்லா புகழும். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம இதே மாதிரி பயன் தரக்கூடிய வீடியோக்களை போட்டுட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஹைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க.